இட்லி மாவு தேன் குரல் தேவையான பொருள்கள்: இட்லி மாவு 1 கப், வரட்டு அரிசி மாவு 2 கப், வெண்ணெய் 2 தேக்கரண்டி, சீரகம் 1 தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு. இட்லி மாவில் உப்பு இருப்பதால் அளவாக சேர்க்கவும். எண்ணெய் சுட்டு எடுக்க செய்முறை: தேன் குரல் செய்ய மேலே குறிப்பிட்டுள்ள தேவையான பொருட்கள் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் இட்லி மாவு, அரிசி மாவு, சீரகம், வெண்ணெய் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து முறுக்கு மாவு பதத்திற்கு பிசைந்து வைத்துக் கொள்ளவும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் பிசைந்து வைத்திருக்கும் மாவை முறுக்கு பிழியும் அச்சியில் போட்டு எண்ணெயில் பரவலாக பிழிந்து விடவும். முறுக்கு வெந்து எண்ணெய் சலசலப்பு அடங்கும் வரை வைத்திருக்கவும். இடையில் திருப்பி விடவும். அதன் பிறகு முறுக்கு பொன்னிறமானதும் எண்ணெயை வடித்து எடுத்து விடவும். மொறுமொறு இட்லி மாவு தேன்குழல் ரெடி.